குரு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற பேரில் எதற்காக இந்த கட்சி முதல்ல?
வன்னியர் மக்கள் வந்து 10.5 பற்றி எதுவுமே நீங்கள் சொல்லல, ஏதாவது சொல்லுங்கும் போது அது முடிஞ்சு போன கதை, அதை பற்றி எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, வாக்கிய வரப்பு சண்டை கிடையாது, எந்த சண்டையுமே கிடையாது. அவர் ஒரு அரசியலை செய்யறன்ற பேரில் என் மக்களை வந்து பின்தங்கிய நிலையில் தள்ளிட்டு இருக்காரு. இன்னும் வந்து வட தமிழகத்தில் 80% மக்கள் குடிசை வீட்டில் இருக்கவங்க வந்து வன்னியர் மக்கள் தான் இருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்தில் எங்கேயுமே வந்து வன்னியர்களுக்கான பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு வைக்கிறாங்க.
கொடுக்கலையே. அதான் கொள்கை தலைவராக அம்மையார் அஞ்சலி அம்மாள் வச்சிருக்காங்க.
அஞ்சலி அம்மாளை வச்சிருக்காங்க.
அஞ்சலி அம்மாள் செஞ்ச தியாகங்கள் பற்றி அவருக்கு தெரியுமா? இல்லை அஞ்சலி அம்மாள் யாருன்னா தெரியுமா?
எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து கேட்குறாங்க.
வந்து சரி, நான் ஆதாரம் எல்லாம் பேசுறேன், அவங்க ஆதாரத்தோட இவங்களை தான் நாங்கள் வன்னியர்ல வந்து மாநில பொறுப்பு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்ல.
மாநில பொறுப்புகளில் போட்டிருக்கோம்.
ஏன் அதை அவங்க சொல்லணும்? எங்களை ஏன் புறக்கணிக்கிறீங்க? படம் நடிக்கிறாரு, அதுல நான் வந்து இவங்களை வச்சிருக்கேன் அவங்கள வச்சிருக்கேன், நீங்க யாருன்னு கேட்கறதுன்னா பரவாயில்ல.
சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலி அம்மாள் அவர்களை சாதிய கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்க்காதீங்க.
ஒரு சமூக தலைவர்களை வச்சு அவரை அடையாளப்படுத்த தேவையில்லை. அதே இடத்துல ஒரு சுதந்திர போராட்ட தியாகின்னு மட்டும் சொல்லிடணும். பெரும் சமுதாயத்திலேருந்து வந்து சுதந்திர போராட்ட தியாகத்துல கலந்துக்கிட்டாங்கன்ற வார்த்தையை எம்ஜிஆர் அவர்கள் ஏதாவது ஒரு படத்துல வந்து சாராயம் குடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ நடிச்சிருக்காரா? கிடையாது. நீங்க வந்து லியோல நீங்க ஒரு ட்ரக் டீலர், ஒரு கஞ்சா வியாபாரி தான் நீங்க. உங்களை பார்த்து தான் வந்து பெரிய இளைஞர் பட்டாலுமே குடிக்கிறதுக்கு மண்டையில வந்து டை அடிச்சுக்கிட்டு சரக்கு அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சது முதல் பிள்ளையார் சொல்லி போட்டவரே விஜய் அவர்கள்.
இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு அவர் மீது எப்படி வைக்க முடியும்? நீ ஒரு இளைஞர் சமுதாயத்தை சீரழிச்சார் அப்படின்னு சொல்லி
எத்தனை ஏங்க இதை நான் குற்றச்சாட்டே வைக்கல. என் தலைவனை பார்த்து தான் நான் தம் அடிக்க ஆரம்பிச்சேன். கடைசி படம் வரைக்கும் அவர் கஞ்சா வியாபாரியா தானே இருந்திருக்காரு.
இந்த 10.5 இடஒதுக்கீடு பற்றி எல்லா கட்சிகள்ட்டும் தொடர்ந்து கேள்வி எழுப்புறேன். விஜய் அவர்களுக்கும் இதில் தெளிவான பார்வை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
பார்வை இல்லை, பார்வை இல்லை.
அவர் பெரியாரை வந்து தலைவராக கொண்டிருக்காரு, சமூக நீதி அரசு தான் நான் கொடுக்க போறேன்னு சொல்றாரு. இனி வரும் காலங்களில் அவர் பேசுவார்ல,
இடஒதுக்கீடை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாதவரை நம்பி நாங்க எப்படி தலைவர் ஏத்திட்டு போக முடியும்?
சமூக நீதி தான் என்னுடைய கோட்பாடுன்னு சொல்றாரு.
கணக்கெடுப்பு எடுத்தா தான் நீங்க சமூக நீதியை கொடுக்க முடியும்.
இப்போ 26 தேர்தல் வரப்போகுது, உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
காடுவெட்டியார் அவர்களோட விசுவாசிகள் மொத்த பேரும் எங்க கூட இருக்காங்க.
National Arogya Expo and AYUSH Conclave. So January 9லேருந்து 12 வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்முடன் இணைந்திருப்பவர் காடுவெட்டி குரு அவர்களின் மருமகன் குரு மனோஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
10ஆம் தேதி புதிதாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்க போறீங்க, குரு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற பேரில். எதற்காக இந்த கட்சி முதல்ல?
இல்லை, எங்கள் கட்சியோட பேர் வந்து ஜெயகுரு பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
நிறுவன தலைவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களோட மகள் குரு விருதாம்பிகை தான் நிறுவன தலைவராக இருக்காங்க. இந்த கட்சி ஆரம்பிக்க வேண்டிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வன்னியர்களுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சின்னு எங்கள் ஐயா காடுவெட்டியார் அவர்கள் பயணித்த கட்சி இருந்தது.
ம்
இப்போ அந்த கட்சி கிடையாது. கட்சி பிளவுபட்டு போய் இன்னைக்கு அன்புமணி அவர்கள் ஒரு பக்கமும் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கமும் இருக்காங்க. இதனால என் சமுதாய மக்கள் இன்னைக்கு கைவிடப்பட்டிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் எதுவுமே கிடைக்கல. அவங்களோட சமூக நீதி சூறையாடல் நடந்திருக்கு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்களோட சுயநலத்தினால சமூக நீதி சூறையாடல் நடந்திருக்கு.
ம்.
இதை எப்படி சொல்கிறேன்னா, நேற்று கூட்டணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
முந்தா நேற்று நாங்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தோம். நேற்று காலையில் கூட்டணி ஃபைனலைஸ் பண்ணார்.
ம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ஆமாம், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் கூட அதிமுக கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணார்.
ம்.
எந்த விதமான கோரிக்கை அவர் இதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அம்ச கோரிக்கை லிஸ்ட்டெல்லாம் கொடுத்தாங்க. ஐவாஷ்க்காவது ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாங்க. நேற்று அது எதுவுமே இல்லையே. திடுதிப்புன்னு போயிட்டு
இல்லை, புதிய கூட்டணியாக இருந்தால் கொடுக்கலாம், அதே கூட்டணியில் தானே பயணிக்கிற.
அதே கூட்டணி என்ன கொள்கை அடிப்படையில் கொடுத்தீங்கன்னு அட்லீஸ்ட் ஒரு எல்லா வாட்டியுமே இவங்க கூட்டணி மாறுறாங்க, கட்சி மாறுறாங்க, கூட்டணி கண்டினியூ பண்ணாலுமே அவங்க நாங்கள் இந்த கொள்கை, இந்த கூட்டணி, இந்த கொள்கை அடிப்படையில் தான் அந்த கூட்டணியை வச்சோன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நேற்று எதுவுமே சொல்லவே இல்லையே. திடுதிப்புன்னு போய் அனௌன்ஸ் பண்ணுவோம், எத்தனை சீட்டு பேசுனாங்க, எதுவுமே சொல்லலை.
ம்.
இந்த கோரிக்கை நிறைவேற்றலை. இப்போ அதிமுக ஆட்சி வந்து 2021 எலெக்ஷன் கமிஷன் டேக் ஓவர் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி சட்டசபையோட கடைசி நாளில் தான் 10.5 அறிவிச்சாங்க.
ம். ம்.
அந்த 10.5ல் எடப்பாடி அவர்களோட நிலைப்பாடு இந்த 5 வருஷத்துல எங்கே போச்சு? என்ன பேசினார் அதை பற்றி?
ம்.
10.5 பற்றி எங்கேயாவது பேசினாரா?
ம்.
பண்ருட்டி வந்திருக்கும் போது அவரோட நடைப்பயணத்தப்ப பண்ருட்டியில் மக்களாக கேட்குறாங்க, ஐயா 10.5 கொடுத்தீங்களா என்னாச்சுன்னு.
ம்.
நான் தானப்பா கொடுத்தா, நான் வந்து அதை கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்த நாளே மறுநாளே திருச்சியில் அதே மக்கள் திரும்ப அங்கேயும் வன்னியர் மக்கள் வந்து 10.5 பற்றி எதுவுமே நீங்கள் சொல்லி ஏதாவது சொல்லுங்கும் போது அது முடிஞ்சு போன கதை, அதை பற்றி எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
அப்போ ஒரு இரட்டை வேஷம் போட்டு இந்த மக்களை வந்து சமூக நீதி சூறையாடல் செஞ்சு அவங்க கூட கூட்டணி வச்சு நீங்கள் எந்த விதத்தில் வந்து என் சமுதாயத்துக்கான நீங்கள் தான் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்கல்ல.
இல்லை, வருங்காலங்களில் அதை பற்றி பேசலாம்னா தேர்தலுக்கு மாதங்கள் இருக்கு.
எடப்பாடி அவர்கள் வந்து 10.5 முடிஞ்சு போன கதை, அதை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு கேட்கிறவர் வருங்காலத்தில் இப்போ எந்த மூஞ்ச வச்சுட்டு அவர் வந்து மக்களை சந்திச்சு நான் தான் 10.5 கூட நாயகன், 10.5 நான் கொடுப்பேன்னு எப்படி பேசுவார்? அதை அவரால் பேச முடியுமா? இல்லை பேச தான் நாங்கள் விட்டுருவோம்.
ம்.
ஏன்னா 10.5 பற்றி இவர் சரியான முறையில் கொடுத்துருந்தாரு, சரியான வாக்கெடுப்பு எடுத்து கொடுத்துருந்தார் அப்படின்னா வழக்கு வந்திருக்காது, அதுக்கான தடை விதிக்கப்பட்டிருக்காது.
ம். ம்.
இது வரைக்கும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இன்டர்வீன் பண்ணல, ஹைகோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது இன்டர்வீன், எங்கேயுமே இன்டர்வீனே பண்ணல. நீ இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், நான் அதை சரியான முறையில் பண்ணுறேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்து அதை தடை விதிக்கிறாங்கன்னா நான் போய் கேள்வி கேட்பேன்ல, நான் கரெக்டாக தானே கொடுத்துருக்கேன், அதுக்கு நான் வந்து கோர்ட்டில் போய் முறையிடலாம், கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போதே போய் முறையிடலாமே, நான் சரியாக தான்ப்பா கொடுத்துருக்கேன், ஏன்ப்பா தடை விதிச்சிங்க?
ம். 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 இல்லை, ஒருவேளை ஆட்சி மாற்றத்துக்காக கூட அவங்க காத்திருக்கலாம். ஏன்னா அவங்க கொடுத்தது அவங்க ஆட்சிக்கு வரும்போது தானே திரும்ப செய்ய முடியும்.
நான் கொடுத்த விஷயத்தையே நீங்கள் தப்புன்னு சொல்லும் போது நான் ஒரு விஷயம் கொடுத்துட்டேன்.
ம்.
நான் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு விஷயத்த கொடுத்தேன், எதிர்கட்சியாக அப்போ நான் உட்காரேன், அப்போ நான் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கேன், அந்த கேள்வியை நீங்கள் கேட்கலன்னா அப்போ வந்து என் மக்களை ஏமாத்துறீங்கன்னு தானே.
இல்லை, இப்போ இருக்கிற அரசும் அதை வந்து சரியாக கையாளாம தானே இருக்கிறாங்க. 10.5.
இல்லை, இப்போ இருக்க அரசு வந்து அதை அட்லீஸ்ட் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பரிசீலனை செய்கிறோம், பார்க்குறோம்.
ம்.
எல்லா அரசுமே வந்து நான் அதனால தான் வந்து இப்போ நாங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்தோம்.
ம்.
வன்னியர் மக்களுக்கு எல்லா அரசும் துரோகம் தான் செய்யுது, எல்லா கட்சிகளும் துரோகம் தான் செய்கிறாங்க.
ம்.
வன்னியர் வெறும் வாக்கு வங்கியாக மட்டுமே பார்க்கறதுனால அந்த பிம்பத்தை உடைக்கணும். என் மக்கள் வந்து வெறும் ஓட்டு போடுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு மட்டும் கிடையாது.
ம்.
எங்களுக்கு ஆன உணர்வு இருக்குது, எங்களுக்கு அடிப்படை தேவைன்னு ஒன்று இருக்குது. இடஒதுக்கீடு எங்களோட இலக்கு அதுதான்.
ம். ம்.
ஜெயகுரு பாட்டாளி மக்கள் கட்சியோட இலக்கு வந்து இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு வந்து சமூக நீதி, எல்லாருக்குமான கணக்கெடுப்பு எடுத்து உரிய பங்கீடை கொடுங்க.
ம். அதாவது சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து.
ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து வகுப்புவாத விகிதாச்சாரப்படி எல்லாருக்கான கணக்கை கொடுங்க, எல்லாருக்கான பங்கீடை கொடுங்க.
ம்.
அதை தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து எங்களுக்கு மட்டும் கொடுங்க, மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு எந்த இடத்துலையுமே சொல்ல
இல்லை, இந்த இரண்டு அரசுகளுமே அதை செய்யலை அப்படிங்கிற விமர்சனம் இருக்குல்ல. அதிமுக அரசும் செய்யலை, மேலே இருக்கிற பாஜக அரசு.
யாருமே செய்யலைன்னு தான் சொன்னேன். இந்த இரண்டு அரசும் இல்லை. இப்போ பாஜக வந்து அண்ணாமலை அவர்கள் நடைப்பயணம் போகும்போது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா என்னன்னு கேட்கறதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா வட தமிழகத்தில் ஜாதிய கலவரம் வரும்ன்றார்.
ம். ம்.
அப்படி பேசினவர் தான் அண்ணாமலை அவர்கள். அதை விட இன்னொரு ஒரு படி மேலே போய் அவரோட வன்மத்தை வன்னியர் மேலே எங்கே காமிக்கிறாருன்னா 2024 MP எலெக்ஷனில் ஒரே ஒருத்தர் கூட எம்பி கேண்டிடேட்க்கு வந்து வன்னியர்களை கொடுக்கல.
ம்.
இப்படிப்பட்டவர்கள் தான் வந்து தலைவராக வந்து இன்னைக்கு வந்து இந்த நாட்டையும் இந்த மக்களையும் வந்து ஆட்சி செஞ்சுட்டு சூறையாடிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் உடைக்கின்ற வகையில் எங்கள் மக்கள் இன்னைக்கு பிளவுபட்டு போய் கிடக்குறாங்க, பிரிஞ்சு கிடக்குறாங்க.
ம்.
இன்னும் வந்து வட தமிழகத்தில் 80% மக்கள் குடிசை வீட்டில் இருக்கவங்க வந்து வன்னியர் மக்கள் தான் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கான பொருளாதார வளர்ச்சிக்கும் அவங்கள ஒருங்கிணைத்து ஒற்றுமைப்படுத்தி எங்கள் மக்களுக்கான அரசியல் வளர்ச்சிக்காக நாங்கள் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் எங்கேயுமே வந்து வன்னியர்களுக்கான பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கொடுக்கலையே. இன்னைக்கு அவர் வந்து கொள்கை தலைவராக, அதான் கொள்கை தலைவராக அம்மையார் அஞ்சலி அம்மாள் வச்சிருக்காங்க.
ஆதாரம் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அஞ்சலி அம்மாளா வச்சிருக்காங்க. ம்.
அஞ்சலி அம்மாள் செஞ்ச தியாகங்கள் பற்றி அவருக்கு தெரியுமா? இல்லை அஞ்சலி அம்மாள் யாருன்னா தெரியுமா? இந்த சமுதாயம் ஒரு பெரு சமுதாயம் இருக்குது, அவங்களோட தலைவர் அவங்கள ஒருத்தர் தலைவரை வச்சிடலாம், இன்னொரு சமுதாயத்தில் ஒரு தலைவரை வச்சிடலாம், 5 கொள்கை தலைவர்களை வச்சுட்டு போகிற இடத்தெல்லாம் அந்த சமூகங்களோட தலைவர்களை பற்றி பேசிட்டு மட்டும்தான் வர்றாரு. பெரும் சமுதாயம் தமிழகத்தில், இது யாரும் மறுக்கவும் முடியாது. எண்ணிக்கை என்னன்றது நம்மளுக்கு தெரியலனாலும் பெரும் சமுதாயம் தான். இந்த சமுதாயம் பின்தங்கிய நிலையில வரைக்கும் தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சியும் பின்தங்கிய நிலையில தான் இருக்கும். அப்பேற்பட்ட சமூகத்தை நீங்கள் வந்து அதை ஒரு கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க, அதை நாங்களே பாராட்டி போட்டோம்.
ம்.
எந்த கட்சியும் செய்யாத ஒரு விஷயத்த வந்து தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் பாராட்டி நாங்களே போட்டிருந்தோம். ஆனால் இன்னைய வரைக்கும் அவர் மாநில பொறுப்பு போட்டிருக்கிறதுல ஒருத்தர் கூட ஒரு வன்னியர் கூட போடல.
இல்லை, அதுதான் எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து கேட்குறாங்க.
இது எந்த இடத்துல வந்து இல்லை நான் கேட்கணும், யாருமே போடல. அங்கே போட்டிருக்கவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸ் தான் எங்களுக்கு தெரியுமே. ஒருத்தர் கூட வன்னியர் இல்லையா? வன்னியர் இருந்தால் எங்கள்கிட்டயே பேசியிருந்திருப்பாங்களே, எங்களுக்கு வந்து கட்சியில் பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நாங்களும் வாழ்த்து சொல்லியிருப்போம், எல்லாமே தெரிஞ்சுப்போம். எங்களுக்கு யார் கான்டாக்டில் இல்லாமல் இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாரும் தொடர்பில் தான் இருக்காங்க. ஒருத்தர் சரி நான் ஆதாரம் எல்லாம் பேசுகிறேன், அவங்க ஆதாரத்தோட இவங்களை தான் நாங்கள் வன்னியரில் வந்து தலைவராக போட்டிருக்கோம், மாநில பொறுப்பு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்ல.
மாநில பொறுப்புகளில் போட்டிருக்கோம்.
ஏன் அதை அவங்க சொல்ல?
இல்லை, இன்னொரு
நாங்கள் இந்த குற்றச்சாட்டை இது நேற்று தான் முதல் வாட்டி வைக்கல, 2-3 வாட்டி இதோட வச்சுட்டோம் நாங்கள். இது ஆமாம், எங்கள் சமுதாய மக்களுக்கான கேள்வியை நாங்கள் தானே கேட்கணும்.
ஆனால் நீங்கள் தான் பகிரங்கமாக இதை வெளியே வந்து வைக்கிறீங்க.
பாமக அதை செய்யலை. பாமக அதை செய்யாததுனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்து புதிதாக ஒரு கட்சியை உருவாக்கி மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் எந்த வழியில் எங்கள் சமுதாயத்தை வழி நடத்தணும்னு நினைச்சாரு, எப்படி முன்னேற்றம் நினைச்சாரோ அதே கொள்கையில் அதே பாதையில் நாங்கள் பயணித்துன்னு போகிறோம்.
இல்லை, இன்னொரு பார்வை என்ன வைக்கிறாங்கன்னா, ஒரு கட்சி அது வந்து மாநிலம் முழுவதும் இருக்குது, நாங்கள் எல்லாருக்குமான கட்சின்னு சொல்கிறது, ஒரு சாதியினரை மட்டும் அவங்க வந்து புறந்தள்ளுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை ஒரு சாதியினருக்கு மட்டும் நாங்கள் எப்படி பார்த்து பார்த்து பொறுப்பு போட முடியும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த சில ஆதரவாளர்கள்.
ஒரு சாதியினருக்கு நீங்கள் பார்த்து பார்த்து பொறுப்பு போட தேவையில்லை, எல்லா சாதியினருக்கும் நான் அதான் சொல்கிறேன், எங்களுக்கு மட்டும் பண்ணுங்கன்னு நாங்கள் யாரையுமே கேள்வி கேட்கல, எல்லாருக்கும் பண்ணுங்க.
ம். ம்.
எங்களை ஏன் புறக்கணிக்கிறீங்க?
ம்.
மற்றவங்களுக்கு பண்ணுற நீங்கள் எங்களை ஏன் புறக்கணிக்கிறீங்கன்ற கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க யார்?
ம்.
அப்போ எங்கள் கொள்கை தலைவர்கள் அவங்க கொள்கை தலைவரை வச்சு என் மக்களை ஏமாற்றக்கூடாதுல்ல.
அதான் அஞ்சலி அம்மாலாம் நாங்கள் கொள்கை தலைவராக வச்சிருக்கோம்.
அவர் வந்து படம் நடிக்கிறாரு, அதுல நான் வந்து இவங்களை வச்சிருக்கேன் அவங்கள வச்சிருக்கேன், நீங்க யார் என்ன கேட்கறதுனா பரவாயில்ல. பொது அரசியலுக்கு வந்துட்டார், பொது வாழ்க்கைக்கு வந்தவர் என் சமுதாய மக்களை புறக்கணிக்கும் போது அது கேள்வி கேட்கிற இடத்துல நான் இருக்கேன்.
இல்லை, சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்மாள் அவர்களை சாதிய கண்ணோட்டத்தோட நீங்கள் பார்க்காதீங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலி அம்மால அப்புறம் ஏன் வச்சார்? சுதந்திர போராட்ட தியாகிக்காக வச்சாருன்னா வெறும் சுதந்திர போராட்ட தியாகிகள் படமே வச்சிருக்கலாம்ல.
ம்.
வந்து ஒரு ஒரு சமூக தலைவர்களை வச்சு அவரை அடையாளப்படுத்த தேவையில்லை. அதே இடத்துல ஒரு சுதந்திர போராட்ட தியாகின்னு மட்டும் சொல்லிடணும். பெரும் சமுதாயத்திலேருந்து வந்து சுதந்திர போராட்ட தியாகத்துல கலந்துக்கிட்டாங்கன்ற வார்த்தையை அவர் சொல்லியிருக்க கூடாது. அவர் மேடையில் மொதல் மேடையில் விக்கிரவாண்டியில் இந்த வார்த்தையை அவர் சொல்றாரு.
அவருக்கு ஒரு பார்வை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா சாதிய பார்வை ஒன்று அவருக்கு இருக்கு.
என்ன பார்வை? சாதிய பார்வை இருக்குன்றதுனால தானே இதை பண்ணலன்னு நாங்கள் கேள்வி கேட்குறோம்.
ம்.
சாதிய பார்வை ஒன்று, சாதிய பார்வை இருக்கு, இல்லை புரிதல் இல்லை. அந்த புரிதல் இல்லாமல் மக்களை ஏமாற்றக்கூடாது.
ம்.
நான் என்ன சொல்றேன், எல்லா கட்சிகளும் இதை செய்கிறாங்க.
ம்.
உதாரணத்துக்கு நான் பாஜக சொன்னேன், அதிமுக அவர்கள் இன்னைக்கு செஞ்ச சொன்னேன், திமுக இன்னைக்கு வந்து 10.5 அவங்களும் வந்து பரிசீலனை செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பாமக வந்து வெறும் ஓட்டுக்கு வந்து ஓட்டு அரசியலாகவும் பணம் அரசியலாகவும் என் மக்களை பார்த்துட்டு இப்படி பார்க்காதீங்க. என் மக்களுக்கான தேவைகள் இருக்கு, இல்லைன்னா நாங்கள் அதை கேட்க போகிறது இல்லை.
ம்.
எங்கள் மக்களுக்கான அடிப்படை தேவை இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடை மட்டும் தான் கேட்குறோம். மற்றவங்களோட சொத்தை எங்களுக்கு பிடிங்கி கொடுங்கன்னு கேட்கல. எங்களுக்குன்னு மட்டும் இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனைத்து ஜாதி வாரியான மக்களுக்கும் உரிய கணக்கெடுப்பு எடுத்து உரிய பங்கீடை கொடுங்க.
ம்.
எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா அவங்கவுங்க அவங்கவுங்களோட வேலையை பார்க்க போறாங்க.
ம்.
அவங்களுக்கான முன்னேற்றம் நடக்க போகுது. அதை யாருனாலையும் தடுக்க முடியாது.
ம்.
எங்களுக்கான முன்னேற்றம் நடக்காம இன்னும் தடுக்கப்பட்டிருக்கு. பாமக ஆரம்பிச்சது 1987 போராட்டம் நடந்தது, 1990 ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட 20, 30, 35 வருஷம் மேலே ஆயிடுச்சு.
ம். 35 ஆண்டுகள் மேல.
இன்னும் ஏன் மக்கள் வந்து பின்தங்கிய நிலையில இருக்காங்க?
இல்லை, அதான் சாதிய
ஏன் இன்னும் அன்புமணி மட்டும் எப்படி சொகுசு பங்களாலையும் சொகுசு கார்லையும் வந்து அவர் எப்படி டால்ஃபின் பார்க்கறதுக்கு வந்து ஈஸியாக பனையூர்ல ஒரு வீடு வாங்கிட்டு போறாரு?
இல்லை, அவர் மேலே உள்ள ஒரு தனிப்பட்ட வன்மத்தில் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லி எடுத்துக்கலாமா இது?
தனிப்பட்ட வன்மம் சொல்ல எனக்கு செய்ய வேண்டியது. இன்னைக்கு அன்புமணி அண்ணன் வந்து நான் வந்து ஜாதியார் கணக்கெடுப்பாக நிக்கிறேன்ப்பா, எனக்கு
இல்லை, தொடர்ந்து போராடிட்டு தானே இருக்காங்க பாமக.
நான் தான் சொல்றேன், அவர் போராடுறது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் போராடுறாரு. அதுக்கப்புறம் இந்த 5 வருஷம் ஏன் போராடல? 5 வருஷம் கிடைச்சிருச்சா?
சமீபமாக கூட சென்னையில் போராட்டம் நடத்தியிருந்தாங்களே.
இந்த 5 வருஷம் வந்து இந்த 5 வருஷம் இப்போ ஆட்சி நடந்து இந்த 5 வருஷத்துல வந்து எல்லாரும் கிடைச்சிருச்சா சமூக நீதி, இல்லை வந்து இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சா?
ம்.
இப்போ அவர் ஏன் போராடல? ஏன் எந்த இடத்துலையுமே அந்த குரலை கேட்கல?
ம்.
எலெக்ஷன் டைம் மட்டும் இப்போ கூட்டணியை வந்து பேசிட்டு வர்றாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் போராட்டத்துக்கு இருந்த முனைப்பு ஏன் இந்த 5 ஆண்டுகளா இல்லை?
ம்.
அவங்க வந்து வெறும் பணத்துக்காகவும் அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் உள்ள இருக்க சண்டையினால என் சமுதாய மக்கள் எந்த விதத்துல பலன் அடைஞ்சா இல்லை இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சா இவங்க 2 பேர்னால சண்டைனால?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அண்ணா அருள் அண்ணா இருக்காங்க, சேலம் எம்எல்ஏ அருள் அண்ணா இருக்காங்க.
ம்.
அதே சேலத்துல வந்து ஜெயபிரகாஷ்னு ஒரு அண்ணா இருக்காங்க.
ம்.
2 பேரும் சகோதரர்களாக பழகிட்டு இருந்தவங்க. இன்னைக்கு 2 பேரும் வெட்டி குத்திக்கிட்டு இருக்கிற அளவுக்கு வந்து அடிதடி சண்டை, ஒருத்தருக்கார ஒருத்தர் மடிச்சு அடிதடி சண்டை நடந்து இன்னைக்கு 2 பேர் மேலேயும் வழக்கு இருக்கு. இது யாருனால வந்தது?
ம்.
எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் ஒரு விஷயத்தை கேட்கும்போது நீங்கள் உங்கள் சொத்தை காப்பாற்றுறதுக்காகவும் நீங்கள் பணம் பறிக்கிறதுக்காகவும் என் மக்களை மூல செலவு செஞ்சு என் பின்னாடி தான் வன்னியர்கள் இருக்காங்கன்னு எல்லாருக்கிட்டையும் வந்து வெறும் பெட்டி பேரம் பேசுறதுக்கு அன்புமணி அவர்கள் செய்யறத நான் ஏன் கேள்வி கேட்கக்கூடாது?
இல்லை, இப்போ இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டியது மாநில அரசு உரிமையில் ஒரு உரிமையாக இருக்குது.
ஓகே,
மாநில அரசு கடந்த 5 ஆண்டு காலமாக இதை கேட்கும்போது தட்டி கழிச்சுட்டே இருக்கிறாங்க. மத்திய அரசு எடுக்குன்னு சொல்கிறாங்க.
மாநில அரசுகிட்ட என்னோட லெவலுக்கு நாங்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நேற்று தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நாங்களே 4 வாட்டி கோரிக்கை வச்சிருக்கோம். அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சார்? நான் கோரிக்கை வச்சது, நான் பெட்டிஷன் கொடுத்தது, நானே நோட்டீஸ் போய் கொடுத்துருக்கேன், நானே 4 வாட்டி லெட்டர் கொடுத்துருக்கேன், பரிசீலனை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஒரு சமுதாயத்துக்கான கவர்மெண்ட் கிடையாது, எல்லாருக்கான கவர்மெண்ட்.
ம்.
இதை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் நின்று கேட்டாதான் அதுக்கான பதில் கிடைக்கும்.
ம்.
நான் ஒரு ஆளாக கேட்டால் எனக்கான பதில் கிடைக்காது. ஒரு பெரும் சமுதாயத்தை உள்ளடக்கிய கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு மெம்பர். இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் வன்னியர்களுக்கான கட்சினா எந்த கட்சியை சொல்லுவீங்க?
இல்லை, வெளிப்படையாக பார்க்கும்போது அந்த கட்சின்னு தான் பார்க்கணும்.
பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப அந்த கட்சி கேள்வி கேட்கலன்னு சொல்றது நான் எந்த விதத்துல தப்புன்னு சொல்லுவீங்க நீங்க?
இல்லை, தொடர்ந்து போராடி கொண்டு தானே இருக்கிறாங்க. இல்லை, சென்னையில் சமீபத்தில் கூட ஒரு போராட்டம் வந்து இங்கே தலைநகரில் வந்து நடத்தியிருந்தாங்க.
எங்க போராடி இருந்தா கிடைச்சிருக்கணுமே. அதான் அதுதான் சொல்றேன். இப்போ எலெக்ஷனுக்கு போன எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணாங்க.
அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மாநில அரசுக்கு.
இப்போ இந்த எலெக்ஷன் இப்போ மார்ச் மாசம் ஏப்ரல் மாசம் எலெக்ஷன் நடக்க போகுது. இப்போ டிசம்பர் மாசம் பண்ணாங்க. இதே தானே அவங்க வாடிக்கையா, இதே தானே பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் மாநில அரசு எடுக்க வேண்டிய உரிமையை வந்து மாநில அரசு செயல்படுத்தலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம வைக்க வேண்டிய தேவை இருக்கு.
இதை பண்ணி என் மக்களை ஏமாத்தாதீங்கன்னு தான் கேட்கறேன். அந்த கேள்வியை ஸ்ட்ராங்கா வைக்கணும். அந்த கேள்வியை ஸ்ட்ராங்கா வைக்காம வெறும் கண்துடைப்பு அரசியல் பண்ணாதீங்கன்னு தான் கேட்கிறேன். 5 வருஷமா டே டு டே பேசிஸ்ல இந்த கேள்வியை கேட்டிருக்கலாம்ல. நீங்க சட்டசபையை நோக்கி வந்து முற்றுகை போராட்டம் பண்ணிருக்கலாம்ல. இல்லை கவர்மெண்ட் இருக்கு, கவர்மெண்ட்டை நோக்கி நீங்க இதை விட ஒரு படி மேலே போய் நான் ஃபோன் பண்ணா மோடி அவர்கள் எடுத்து என் ஃபோனை பேசுவார், எனக்கு வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, நான் வந்து கேபினெட் மினிஸ்டர் இருக்கும்போது இவ்வளோலாம் பண்ணேன், எனக்கு வந்து டெல்லியில் அவ்வளோ மரியாதைன்னு இருக்காரு, நேராக போய் ஃபோன் பண்ணி கேட்டு வந்து நான் ரூலிங் பார்ட்டியை, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க ரூலிங் பார்ட்டியை சொல்லி ப்ரெஷரைஸ் பண்ணி கொடுக்க சொல்லல, ஏன் அதை பண்ணல?
அதான்
அவருக்கு எல்லா வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பெல்லாம் நழுக விட்டு அவர் வந்து கண்துடைப்பு அரசியல் பண்றாருன்றதுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து மேலே வந்து இந்த கேள்வியை கேட்குறோம். அவர் பண்ணல, அவர் மட்டும் பண்ணல, அவர் மேல எங்களுக்கு எந்த தனிப்பட்ட வன்மமும் இல்லை. இன்னைக்கு அவர் முன்னிறுத்து ஒரு போராட்டம் நடத்துறாருன்னா கூட போய் நிக்க நான் தயார். நான் எனக்கு சோறு போடுங்கன்னு கேட்கல. என் சமுதாய மக்கள், பெரிய சமுதாயமான மக்கள் வந்து தமிழகத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான குரலை யார் கொடுத்தாலும் நான் போய் கொடுக்க ரெடின்னு தான் சொல்றேன்.
இல்லை, இந்த
எங்கேயுமே வந்து எனக்கும் அவருக்கு இருக்க பிரச்சனை நான் பேசினதே கிடையாது. எனக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வாக்கிய வரப்பு சண்டை கிடையாது, ஜாதி எந்த சண்டையுமே கிடையாது. அவர் ஒரு அரசியலை செய்யறன்ற பேர்ல என் மக்களை வந்து பின்தங்கிய நிலையில தள்ளிட்டு இருக்காரு.
10.5 இடஒதுக்கீடு பற்றி எல்லா கட்சிகள்ட்டும் தொடர்ந்து கேள்வி எழுப்புறேன். விஜய் அவர்களுக்கும் இதில் தெளிவான பாதை இல்லை, பார்வை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
பார்வை இல்லை, பார்வை இல்லை.
அவர் பெரியாரை வந்து தலைவராக கொண்டிருக்காரு, சமூக நீதி அரசு தான் நான் கொடுக்க போறேன்னு சொல்றாரு. இனி வரும் காலங்களில் அவர் பேசுவார்ல.
வருங்காலங்களில் பேசுறதுக்கு இப்போ இத்தனை ஆண்டுகளாக அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? படம் நடிச்சார். அவர் படத்துல என்னென்ன மாதிரியான ரோல்ஸ் பண்ணார்?
ம்.
ஒரு உதாரணம், இப்போ அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து நாங்கள் வந்து எங்கள் தலைவர்னு சொல்றாரு. எம்ஜிஆர் அவர்கள் ஏதாவது ஒரு படத்துல வந்து சாராயம் குடிக்கிற மாதிரியோ, தம் அடிக்கிற மாதிரியோ, இல்லை கஞ்சா குடிக்கிற மாதிரியோ நடிச்சிருக்காரா? கிடையாது. நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? உதாரணத்துக்கு நீங்கள் வந்து லியோவில் நீங்கள் ஒரு ட்ரக் டீலர், ஒரு கஞ்சா வியாபாரி தான் நீங்கள்.
ம்.
நீங்கள் அப்படியெல்லாம் ஒரு உதாரணம் காமிச்சிருக்கீங்களா? அது படம், அது போயிடுச்சு. இப்போ இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சா? ஒரு வருஷமா நீங்க என்ன பேசுறீங்கன்றது ஒரு புரிதல் நாங்க பார்ப்போம்ல.
ம்.
எங்கேயுமே நீங்க உங்களோட நிலைப்பாடு என்ன இடஒதுக்கீடு பத்தி? இடஒதுக்கீடு பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாதவரை நம்பி நாங்க எப்படி தலைவர் ஏற்றிட்டு போக முடியும்? இல்ல அவர் ஒரு கட்சி வச்சிருக்காருப்பா, அவர் மக்களுக்காக செய்ய போறாரு, நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்லாம இருக்கலாம்.
இல்லை, சாதி சமயமற்ற சமூக நீதி தான் என்னுடைய கோட்பாடுன்னு சொல்றாரு.
சாதி சமயமற்ற சமூக நீதினா சமூக நீதி எப்படி கொடுப்பீங்க?
ம்.
எந்த சமூகத்துக்கு என்ன நீதி கொடுப்பீங்க?
ம்.
கணக்கெடுப்பு எடுத்தாதான் நீங்க சமூக நீதியை கொடுக்க முடியும். கணக்கெடுப்பே எடுக்காம சாதி
சாதி சமயமற்ற
சாதி சமூகம் அற்றன்னு நீங்க எப்படி பேசுவீங்க? எல்லாருக்கும் அப்ப எல்லாத்தையும் அழிச்சிருங்க மொத்தமா. எந்த ஜாதியும் இல்லை, எந்த சமூகமும் இல்லை, நீங்க எல்லாருக்கும் வெறும் ஆண் பெண்ணுன்ற பாலினத்தை மட்டும் கொடுங்க. அப்படி பண்ண முடியாதுல்ல. ஒரு கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஸ்கூல்ல போய் சேர்க்கணும்னாலும் நீங்க என்ன கேஸ்ட், என்ன ரிலிஜன், என்ன செக்ஸ்ன்னு கேட்குறாங்க. அப்ப அதெல்லாம் அழிக்க முடியும்னா அதை அழிங்க, நம்ம இதை பேசாம இருக்கலாம்.
ம்.
அது இருக்கும்போது அதை அற்ற சமூகம், அதை அற்ற ஒரு அரசியல் பண்ண போறேன்னா எப்படி பண்ணுவீங்க? அட்லீஸ்ட் அதையாவது சொல்லுங்க.
ம்.
எனக்கு இருக்க பேசிக் நாலேஜுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கு அவரை பத்தி நான் புரிதல் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அவருக்கு இருக்க அரசியல் விழிப்புணர்வு நான் இதை இப்படி தான் பண்ண போறேன்றதா சொல்லணும்ல.
ம்.
மறுபடியும் அவர் வந்து ஏன்னா இப்போ ஆல் ஓவர் the world பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க.
ம். ம்.
யூத் கண்ட்ரின்னு சொல்கிறோம். இந்த யூத் கண்ட்ரியை எல்லா லீடர்ஸுமே வந்து யூத்தை சீரழிக்கிற பாதையில ஏன் கொண்டு போறீங்க?
ம்.
உங்களை பார்த்து தான் வந்து இப்போ ஒரு பெரிய இளைஞர் பட்டாலுமே குடிக்கிறதுக்கு கலரில் மண்டையில வந்து டை அடிச்சுக்கிட்டு சரக்கு அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சது முதல் பிள்ளையார் சொல்லி போட்டவரே விஜய் அவர்கள் தான்.
ம். இல்ல, இந்த குற்றச்சாட்டு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு அவர் மீது எப்படி வைக்க முடியும்? நீங்க ஒரு இளைஞர் சமுதாயத்தை சீரழிச்சார் அப்படின்னு சொல்லி.
எத்தனையோ ஏங்க இது நான் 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 குற்றச்சாட்டே வைக்கல. யூடியூப்ல எடுத்து சும்மா விஜய்னால குடிச்சவங்க அப்படின்னு சும்மா ஏதாவது ஒரு டேக்லைன் மட்டும் நீங்க போட்டு பாருங்க, எவ்வளோ பேர் சொல்றாங்க. என் தலைவனை பார்த்து தான் நான் தம் அடிக்க ஆரம்பிச்சேன். இப்போ வேணா நான் யூடியூப்ல வீடியோ எடுத்தேன்னா காமிக்கிறேன்.
ம்.
அதை பார்த்து தான் நான் சொல்றேன். நான் இதை சொல்லணுன்றதே கிடையாது. அவரை பார்த்தே நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம்.
அவரே நிறைய இடத்துல இதுக்கப்புறம் குடிக்காதீங்க போகாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கடைசி படம் வரைக்கும் அவர் கஞ்சா வியாபாரியாக தானே இருந்திருக்காரு.
ம்.
இப்போ நம்ம அவரை தாக்கிறதுக்கோ அவர் மேலே இருக்க தனிப்பட்ட விஷயத்தை பேசுறதுக்கே இல்லை. நாங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். என் சமுதாய மக்களுக்கான தேவை இதுதான்.
ம்.
எங்களோட அடிப்படை இலக்கு வந்து சமூக நீதி, இடஒதுக்கீடு.
ம்.
இதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்க போகிறோம்.
ம். ஒரு 5 கொள்கை தலைவர் வச்சிருக்காங்க. அம்பேத்கரையும் கொள்கை தலைவராக இருக்காங்க, பெரியாரையும் கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க. இவங்களாம் இடஒதுக்கீடுக்காக பாடுபட்ட தலைவர்கள்.
அப்போ அரசியல் அமைப்பு சட்டத்துப்படியாவது அவர் சொல்லணும்ல. அரசியலமைப்பு சட்டத்துலையுமே நம்மளுக்கு வந்து ரிசர்வேஷன் ஒன்று இருக்குல்ல.
ம்.
அம்பேத்கர் கொள்கை தலைவராக வச்சிருக்காருன்னா அவரோட கோட்பாடு என்ன, கொள்கைகள் என்னன்னு சொல்லி அதுக்கு அடிப்படையிலே பேசணும்.
ம்.
பெரியார் அவர்கள் வச்சிருக்காங்கன்னா சமூக நீதி, சுயமரியாதை, அதை பற்றியாவது பேசணும். எதை பற்றியுமே பேசாம கொள்கை தலைவர் வச்சிருக்கேன், நான் இதுக்காக இதை பேசுறேன்னா இது எந்த விதத்தில் நியாயமாகும்?
ம்.
நியாயமே கிடையாதுல்ல.
ம்.
அதுக்கான கேள்வியை நாங்கள் கண்டிப்பாக கேட்க தான் செய்வோம்.
ம்.
அது அவர் விஜய் அவர்களாக இருக்கட்டும், இல்லை யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி, ஏன் மக்களுக்கு என்ன செய்றீங்க, இல்லை பொதுவாக தமிழக மக்களுக்கு என்ன செய்வீங்க நீங்கள்?
ம்.
அதுக்கு வந்து மக்களை ஏமாத்தாதீங்க. இன்னைக்கு அன்புமணி அவர்கள் வந்து தொடர்ந்து காலங்காலமாக வந்து நாங்கள் வந்து வன்னியர் மக்களுக்கான பாதுகாவலர்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க சண்டை போடுறதுனால அவங்க இப்போ அவரோட தகப்பன் இருக்கார், ஐயா ராமதாஸ் அவர்கள் இருக்கார்.
ம். ம். ம்.
அவர் மேலே எங்களுக்கு பல வேறுபட்ட மாற்று கருத்து இருக்கு. நாங்களும் எவ்வளோ இடத்துல அவரை பற்றி மாற்று கருத்துக்கு பதிவு செஞ்சுருக்கோம்.
ம். ம்.
அதில் வந்து நான் அதை வந்து நான் இப்போ இல்லை ஐயோ அவர் அதை செய்யலை, நான் தப்பாக புரிஞ்சுக்கணும்னு சொல்ல, அது இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
நான் எதிரியாக நின்று அதை நான் பேசியிருக்கேன். உங்களுக்காக 90ல் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. 2004 வரைக்கும் அவரோட கொள்கையில் அவர் கரெக்டாக தான் இருந்தார்.
ம்.
2004ல் நீங்கள் உள்ளே வரும்போது முதல் கொள்கையை மீறுறாரு, வாரிசு அரசியல் பண்ண மாட்டேன்றதை மீறி வரவர்.
ம்.
அவருக்கு ராஜ்யசபா சீட்லேருந்து கேபினெட் மினிஸ்டர் வரைக்கும் கொடுத்து, அதவே இன்னைக்கு நான் பண்ண தப்பு பெரிய தப்பு அவர் கேபினெட் மினிஸ்டர் கொடுத்ததுன்னு ஒத்துக்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார்.
ம்.
சரி, இத்தனை நாள் எங்களுக்கு அவர் மேலே வந்து ஒரு மாறுபட்ட கருத்து.
ம்.
இன்னைக்கு அவர் அட்லீஸ்ட் அதை புரிஞ்சுக்கிட்டு 2004லேருந்து 25 வரைக்கும் அவர் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்காவது அவர் சொல்றாரு, நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்ன நம்புங்க, அவர் வந்து சரியான அரசியல்வாதி இல்லைன்னு. அப்போ உங்களுக்காக இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே பின்தங்கிய நிலையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்ச அவர் மேலேயே இன்னைக்கு வந்து பெத்த தகப்பன், நானாவது எதிரியா நின்று பேசுறேன், பெத்த தகப்பனே இவ்வளோ இழிவா பேசுறது, பொது மேடையில வந்து மைக்கை தூக்கி அடிக்கிறது, வீட்டுக்குள்ள பாட்டில தூக்கி அடிக்கிறது, அவர் மேல இவ்வளோ செய்றீங்களோ, ஒரு வன்மத்தை நீங்க காமிக்கிறீங்கன்னா உங்களுக்காக தான் ஒரு கொள்கையை மீறி பல துரோகங்களை செஞ்சார். இன்னைக்கு அது எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க அவர் மேல ஈட்டியை தூக்கி குத்துனீங்கன்னா
இல்லை, இந்த சம்பவம் நடக்கும்போது அவரெல்லாம் குரு அவர்கள் வந்து அந்த கட்சியில தான் பயணிச்சிருக்கார், சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கார் 2001லேருந்து 2006 வரைக்கும். நீங்கள் விமர்சனம் பண்ணுற அதிமுக கூட்டணியில தான் அப்போ பாமகவும் இருந்திருக்கு. இது எல்லாமே தெரியாம தான் குரு அவர்கள் வந்து அங்கே பயணிச்சாருன்னு எடுத்துக்கலாமா, இல்லை எப்படி சொல்றீங்க?
இல்ல, அவர் வன்னியர் சங்க தலைவர் ஆக்டிவா இருந்தாரு.
ம்
கட்சியில ஒரு எம்எல்ஏவா அவர் வந்து அவர் தொகுதியில என்ன செய்ய முடியுன்றதை செய்வார். ஆனா வன்னியர் சங்க தலைவரா அவர் கொள்கையில அவர் எங்கேயுமே மீறல. வன்னியர் சமுதாய மக்களுக்கு என்ன தேவை, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அதுக்கான கேள்விகளை அவர் கேட்டாரு.
ம்
கட்சிக்குள்ள அவர் ஒரு எம்எல்ஏ, வன்னியர் சங்க தலைவரா அவரோட பொறுப்பை அவர் சீரும் சமயம் தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார்.
ம் இல்லை, அந்த கூட்டணியில தானே, இப்போ இருக்கிற கூட்டணியில தான் ஆட்சி பண்ண.
அந்த இடத்துல எங்கேயுமே அந்த கூட்டணியில இருந்தார். ஆனா அதுக்கான கேள்விகளை கேட்டுக்கிட்டு தானே இருந்தார். அதுல இருந்து பிரச்சனைன்னு வரும்போது அதே கூட்டணியில இருந்து, ஐ மீன் அதே கட்சி தலைவர்கள் தான் அவர் மேல வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு 4 வாட்டி உள்ள வச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியில இருந்தாங்கன்றதுனால எதுவும் நடக்கலன்னு கிடையாது.
ம்
இல்ல, கூட்டணிகள் வந்து கொள்கையாக தான் சொல்றல. அந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு ஒரு கொள்கைக்காக கூட்டணி மாறதான் செய்யறாங்க எல்லாருமே. இப்ப எந்த கொள்கையில ஒரு கூட்டணி போனாரு? 2016 தனிச்சு போட்டியிடும் போது வட தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு 25 தொகுதியில 2வது இடத்துல இருந்தாங்க பாமக.
ம்
அதுலேருந்து அவர் என்ன நிலைப்பாடு எடுத்து 2019 வந்து கூட்டணி மாறினார்.
ம்
அட்லீஸ்ட் அப்பயாவது வந்து இடஒதுக்கீடு பத்தி கேட்டிருந்தோம், அப்பயும் கேட்கல. 2021 கூட்டணி போனார். அப்போ வந்து ஒரு டிராமா போட்டு 10.5ன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த விஷயம் இன்னும் நிறைவேறல. இந்த 5 வருஷத்துல நிறைவேறினா 5 வருஷத்துல எவ்வளவு கவர்மெண்ட் வேலை வந்துருந்துச்சு, எத்தனை வாட்டி எங்க
இல்லை, நம்ம இப்போ 10.5 இடஒதுக்கீடோ இல்லை சாதிவாரி கணக்கெடுப்போ நம்ம கேட்க வேண்டியது இப்போ ஆள்கிற திமுக அரசை பார்த்தா, இல்லை மத்தியில் இருக்கிற பாஜகவை பார்த்தா, இல்லை பாமகவை பார்த்தா?
நான் தான் சொல்றேன், ஆளுகின்ற திமுக அரசையும் பாஜகவையும் பார்த்து கேட்கணும். கேட்கிற இடத்துல எல்லாருமே இருக்கும். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கேட்கிறேன். என் மக்களோட ஓட்டு வங்கியை வச்சுக்கிட்டு அதை சூறையாடல் செஞ்சு பணம் சம்பாதிக்கிற நீங்க ஏன் கேட்கலன்றது தான் என்னோட கேள்வி.
இல்லை, உங்களுடைய அதிகப்படியான விமர்சனம் பாமக மேலே தானே இருக்கு.
நீங்க கேட்கவே கேட்காதீங்கன்னு நான் கேட்கல. அவங்களை எதிர்த்து தானே இப்ப நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
அதான் நம்ம உரிமைகள் கேட்கறது அரசுகிட்ட தானே கேட்க முடியும்.
அன்புமணி அவர்கள் செய்யலன்றதுனால தானே நான் கட்சி ஆரம்பிக்கிறேன். நான் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப நான் திமுக நான் கேட்கலன்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு தானே சொல்றேன்.
ம்
ஏன் செய்யலன்றது கேள்வியை தானே நான் கேட்கிறேன். ஐயோ, நீங்க இப்ப கேட்ட கேள்வி எதனால கட்சி ஆரம்பிச்சீங்கன்னு அதுக்கான பதில் தான் இது.
ம்
அன்புமணி அவர்கள் செஞ்ச தவறை சுட்டி காட்டுறதுக்காக மட்டும் இல்ல, ஏன் மக்களுக்கான வளர்ச்சியை நோக்கி தான் நான் போறேன்.
ம் ம் ம்
நான் திருப்ப திருப்ப போய் இவர் செய்யல செய்யலன்னு சொல்றேன், எத்தனை நாள் செய்யலன்னு சொல்லிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் நான் என்ன செய்யறேன்றதை சொல்லணும்ல.
ம்
என் மக்கள் ஒருங்கிணைக்க போறோம், ஒன்று திரட்ட போறேன்.
ம்
இப்போ நான் ஜனவரி 10ஆம் தேதியிலேருந்து சேலம் ஓமலூர்ல எங்களோட முதல் துவக்க விழா வச்சிருக்கோம்.
10. ம் ம்
துவக்க விழாவில் மக்களை சந்திச்சு நாங்கள் பேச போகிறோம், நடைப்பயணம் போக போகிறோம். பிப்ரவரி 1ஆம் தேதி மாவீரன் காடுவெட்டியார் அவர்களோட பிறந்த நாள் வருது.
ம்
அது வந்து வன்னியர் ஜெயந்தி விழா. எப்படி வந்து தேவர் சமுதாய மக்கள் வந்து குரு பூஜை தேவர் ஜெயந்தி விழா வச்சு அவங்க மக்களுக்கான அரசியல் முன்னேற்றத்தை கொண்டு போகிறாங்களோ, ஐயா காடுவெட்டியார் அவர்களை முன்னிறுத்தி தான் எங்கள் மக்களுக்கான ஒற்றுமையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் எங்களோட வளர்ச்சியை நோக்கி பயணிக்க போகிறோம்.
ம் ம் இப்போ 26 தேர்தல் வரப்போகுது, உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நடைப்பயணம் போக போகிறோம்.
ம் ம்
மக்கள்கிட்ட எங்களோட வரவேற்பு எப்படி இருக்கு, காடுவெட்டியார் அவர்களோட விசுவாசிகள் மொத்த பேரும் எங்க கூட இருக்காங்க.
ம்
அவங்க கிட்ட போய் சந்திச்சு அவங்க எல்லாரையும் ஆலோசனை செஞ்சுட்டு பேசி இன்னும் மூணு மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு, அதை அப்ப நம்ம முடிவு பண்ணோம். இப்போ அது கண்டிப்பா அதுக்கான பதில்.
நம்ம எப்படி இந்த வட தமிழகத்தோட வன்னியர் அரசியலோட நம்ம முழுமையாக அதை எடுத்துக்கிட்டு போக போகிறோமா, இல்லை தமிழ்நாடு ஃபுல் ஃப்ளெக்சிடாக தமிழ்நாடு முழுக்க வந்து போக போகிறோம்?
ஃபர்ஸ்ட் என் தட்டில் சோறு வந்துச்சுன்னா நான் மற்றவங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்றேன். இதை தான் நான் டே ஒன்லேருந்து சொல்றேன்.
ம்.
நாங்கள் கஷ்டப்படுற நிலையில இருக்கோம். நான் யாருக்கும் வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
ம். ம்.
நான் ஒரு விஷயம் செய்கிறேன்னு சொல்லும்போது நீ ஃபர்ஸ்ட் உன் வீட்டில் இருக்க அழுக்க சுத்தம் பண்ணுப்பா, அப்பதான் நீ தெருவில் இருக்கிறத கேட்க முடியும்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அந்த இடத்துல நான் இருக்கேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் எனக்கான தேவைகள் பூர்த்தி அடைஞ்சதுன்னா நான் தாராளமாக எல்லாருக்கான தேவைகளையும் செய்ய முடியும்.
ம்.
எங்களோட ஒரு பேசிக் கிரைட்டீரியான்னு ஒன்று இருக்குல்ல, எங்களோட பேசிக் நீடு இது.
ம். ம்.
எங்களோட பேசிக் நீடு அடிப்படை இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு. ம்.
அது சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா அது எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நான் வன்னியர்களுக்கான கணக்கை மட்டும் எடுத்து அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லு, அனைத்து சமுதாய மக்களுக்கான கணக்கெடுப்பு எடுத்து கொடுங்க.
ம். ம்.
அது கிடைச்சிருச்சுன்னா அதுவே பெரிய வெற்றி எனக்கு. அதை விட ஒரு பெரிய வெற்றி எனக்கு கிடையாது.
இப்ப மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளுமே இப்போ வட தமிழகத்தையும் கொங்கு மண்டலத்தையும் தான் பேஸ் பண்ணி தங்களுடைய பேஸ் வந்து போகிறாங்க. விஜய் அவர்கள் கூட முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில தான் வந்து போட்டார். இப்படி வந்து எல்லா கட்சிகளுமே அங்கே இருக்கிற குறிப்பிட்ட ஓட்டை நோக்கி வரும்போது நீங்கள் எந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்க போறீங்க, இல்லை அவங்க வர்றவங்களை எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
அவங்க வர்றவங்க அவங்களோட அரசியலை செய்யட்டும்.
ம்.
என் மக்களை ஏமாத்துற அரசியலை நான் எங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு செய்வேன். இவங்களை நம்பி போகாதீங்க, யாரை நம்பியும் போகாதீங்க.
ம்.
இவங்களை நம்பி போய் இவங்களுக்கு வாக்கு வங்கியை கொடுத்துட்டு ஏமாந்து திருப்ப அடுத்த 5 வருஷத்தை இழந்து போய் நிற்காதீங்கன்னு தான் நான் சொல்ல போகிறேன்.
ம்.
நாங்கள் ஒன்று திட்ட போகிறோம். நாங்கள் கண்டிப்பாக வந்து இந்த எலெக்ஷனில் போட்டியிடுவோம்.
ம்.
வட தமிழகம் முழுவதும் இருக்க தொகுதிகளில் 100 தொகுதிகளில் தனியாக கூட நாங்கள் போட்டியிடுவோம்.
ம்.
எங்களுக்கு வந்து ஓட்டு அரசியல், பண அரசியல்ன்றதுக்கு இல்லை, எங்களோட தேவை இது.
ம்.
அதை வலியுறுத்துறதுக்கு என்ன ஸ்டெப்போ அதை நாங்கள் எடுப்போம்.
ம். இல்லை மற்ற கட்சிகள்ல இருந்து உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா, இல்லை குறிப்பாக விஜய் அவர்களே உங்கள்கிட்ட பேசினாருன்னா அந்த மாதிரி
தெளிவுபடுத்த சொல்லுவோம். பேச்சுவார்த்தை நடத்துறது நடக்கட்டும், ஆனால் எங்களோட தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த தேவை வன்னியர் மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு யாரோ ஒருத்தர் ஸ்ட்ராங்காக சொல்லட்டும், நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறோம்.
ம். இல்லை எல்லாருமே எல்லா கட்சிகளும் சொல்லிட்டு தானே இருப்பாங்க.
அப்ரிஷியேட் தான் பண்ண முடியும். எல்லா கட்சியும் சொல்கிறாங்க, எல்லா கட்சியும் கூட கூட கூட்டணி வச்சு நிற்க முடியாதுல்ல.
ம்.
நான் தான் சொல்கிறேன், என்னோட ஸ்டாண்டை நான் தனியாக போட்டிடுறதுக்கு இப்போ இருக்கேன்.
ம். ம்.
வட தமிழ் முழுவதும் கூட நாங்கள் வேட்பாளர் அறிவித்து நாங்கள் நிற்கலான்ற ஐடியாவில் இருக்கோம்.
ம்.
இதை இன்னும் நாங்கள் மக்கள்கிட்ட டைரெக்டாக போய் பேசும்போது அது எந்த அளவுக்குள்ள பாசிட்டிவாக போகும், எந்த அளவில் அது வந்து சக்ஸஸ் ஆகுன்றது பொறுத்து நாங்கள் அதை அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முடிவு பண்ணுவோம்.
ம்.
இப்போ விஜய் அவர்கள் ஒரு கொள்கை தலைவர் வச்சிருக்காரு, இதெல்லாம் செய்யலை, என் அவருக்கு வந்து புரிதல் இல்லை, இடஒதுக்கீடு புரிதல் இல்லைன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ பாஜக அரசும் வந்து நான் தான் சொன்னேன், அண்ணாமலை அவர்கள் வந்து நடைப்பயணம் போன இடத்துல ஜாதியார் கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார்.
ம். ம்.
ஏடிஎம் கேட்சி ஒரு படி மேலே போய் எங்களோட இடஒதுக்கீடு தியாகிகளை சுட்டு கொன்னாங்க.
ம்.
சுட்டு கொண்டுட்டு நீங்கள் அவ்வளோ பேர் சமுதாயமே கிடையாது, உங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடுன்னு சொன்னார்.
இது அதிமுக சுட்டு கொண்டு அதற்கப்புறம் தான் 2 முறை கூட்டணியில் இருந்தாங்க. கூட்டணியில்
கூட்டணி இருக்கும்போது நாங்கள் கேட்ட ரிசர்வேஷன் அன்னைக்கு கேட்டோமே, அது இந்த கூட்டணியில் எங்களை ஏமாத்துறாங்கன்றதால 2016 வந்து மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணி அரசியலில் போனீங்கன்னா இந்த சமுதாயம் அடிபட்டிருக்கும்.
இல்லை அதற்கு முன்னாடி இருந்தது.
அதுதான் எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நாங்கள் பார்க்க தானே முடியும்.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் நம்பி போனால் அவர் வந்து சுட்டு கொண்டுட்டு நீங்கள் இவ்வளோ பெரிய சமுதாயம் இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திருப்ப ஐயா அவர்கள் வந்து கூட்டணி மாதிரி அவர் பையன், நான் தான் சொல்கிறேன்ல, கொள்கையை மீறி ஒரு கட்சி தலைவர், கட்சி நிறுவனர் கொள்கையை மீறி அவர் பையனை உள்ளே கொண்டு வந்துட்டு அவர் வந்து எலெக்ஷனுக்காகவும் கேபினெட் மினிஸ்டர் சீட் வாங்குறதுக்கு அவர் கொள்கையை மாற்றும் போது ஓ என்னதான் வந்து இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தாலும் அவரால் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அவர் வன்னியர் மக்களுக்கான நலன் கருதி அவர் இருந்தார். அப்படி இருக்கும்போது 2016 எலெக்ஷன்ல தனியாக நீங்கள் போட்டி இடலை அப்படின்னா நான் வன்னியர் சங்கத்தை பிரித்து தனியாக போட்டியிடுவேன் பிரச்சனை பண்ணி அது ஒரு டைம் ஆகுதுல்ல, டைம் டிராவல் ஆகுது.
ம்.
இது வரைக்கும் நீங்கள் நல்லா செய்வீங்க, அவங்க நல்லா செய்வீங்க, எல்லாத்தையும் நம்பி பார்த்தாரு. நடக்கலாங்கும் போது அவர் பிரச்சனை பண்ணி 2016
இல்லை, இன்றைய காலகட்டத்தில் வந்து பல முறை வந்து சட்டமன்றத்தை வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு அந்த கேள்வி நேரங்களில் பல அமைச்சர்கள் வேல்முருகன் அவர்கள்ட்டும் இல்லை மற்றவர்கள் அருள் அவர்கள்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. செய்ய வேண்டியது பாஜக அரசு அப்படிங்கிற கை மட்டும்தான் திமுக அரசு வந்து காமிச்சிருக்காங்க. இவங்களுக்கான அந்த உரிமை இருக்குல்ல, இவங்க அதை எடுக்கலாம்ல, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியும் இவங்களால.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு இவங்க எடுத்து பாஸ் பண்ணாங்கன்னா அங்கேருந்து தான் ஸ்டே வாங்குறாங்களே. இப்போ மற்ற கவர்மெண்ட் இப்போ பீகாரில் எடுத்திருக்காங்க, அதான் பீகாரில் எடுத்திருக்காங்க, ஆந்திராவில் எடுத்திருக்காங்க.
இல்லை, ஆந்திரா எடுத்திருக்காங்க, பீகாரில் எடுத்திருக்காங்க.
எடுத்து போகும்போது அங்கேருந்து ஒருத்தங்க ஸ்டே வாங்குறாங்கல்ல. இதுக்கு ஒரு சரியான முறை என்னன்னா ரெண்டு கவர்மெண்ட்ல ஒன்று பேசி கன்சர்ன் வாங்கணும், இல்லைன்னா வந்து இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம்.
இல்லை, அந்த அதான் சமூக நீதி அரசுன்னு பேசுகிற நம்ம சமூக நீதி அரசுன்னு பேசும்போது நம்ம ஒரு எதிர்ப்பே காமிக்கலை அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்க மாட்டேங்கிங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் உங்க மீது வருது.
சென்செக்ஸ் மட்டும்தான் இவங்க எடுக்க முடியும். அதுதான் சென்செக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, சென்செக்ஸ் மட்டும்தான் இவங்களால எடுக்க முடியும். ப்ரொவைட் பண்ணுறது ரூலிங் பார்ட்டி ப்ரொவைட் பண்ணணும். நான் என்ன கேட்குறேன், இவங்களும் அவங்களும் சொல்லாமல் இப்போது ஒரு கட்சி வச்சு நான் 30-40 ஆண்டுகளாக ஒரு கட்சியை வச்சு ஒரு பெரிய இடத்துல இருக்கும் அப்படிங்கும்போது நான் டைரெக்டாக மோடி அவர்கள்ட்ட பேச முடியும்னா அங்கேருந்து பேசி வாங்கலாம்ல. நான் கேட்கறது இந்த கண் துடைப்பு அரசியல் செய்யாமல் மக்களுக்காக உண்மையாக நிற்கலாம்ல. அன்புமணி அவர்களோ ராமதாஸ் அவர்களோ ஏன் நிற்க மாட்டேன்றாங்க? இதே கேள்வி எடப்பாடி அவர்கள் வந்து 2021 எலெக்ஷன் அப்போ வந்து 10.5 கொடுத்தவர் ஏன் 5 வருஷமா பேசல?
ம்.
அண்ணாமலை அவர்கள் கட்சி தலைவராக இருந்தார், தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருந்தார், பாஜக தலைவராக இருந்தார், அவர் ஏன் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, இந்த மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல.
ம்.
உதாரணத்துக்கு சீமானவன் எந்த இடத்துலையும் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலைன்றவங்க சொல்லலைன்னு சொல்கிறேன், கொடுக்கணும்னு சொல்கிறவங்க ஜாதிவாரி கணக்கு எடுங்கன்னு சொல்கிற இடத்துல இவங்கெல்லாம் இருக்காங்களா, அதை நான் சொல்கிறேன்.
அதான் எல்லா கட்சிகளும் அழுத்தம் கொடுக்குது, ஆளும் கட்சி அதை நிறைவேற்றாம இருக்குல்ல.
செய்யலைன்னு சொல்கிறேன், ஆளுங்கட்சி நான் செய்யறேன்னு தானே சொல்றாங்க. அவங்க செய்ய முடியாதுன்னு சொன்னா அவங்களுக்கான அழுத்தத்தை என்னால் என்ன முடியுமோ நான் கொடுக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், நீங்க கூட்டணி போய் பேசுறீங்க, 2 முறை போய் அன்புமணி அவர்கள் வந்து சிஎம் அவர்களை சந்திச்சிருக்காரு, அந்த அழுத்தத்தை ஏன் கொடுக்கல? இவ்வளோ பேர் ஏன் ஏமாத்துறீங்க? என்ன மட்டும் இல்லை, எல்லா தமிழ் சமூகத்தையும் ஏன் ஏமாத்துறீங்கன்னு தான் கேட்குறேன். நீங்க வெறும் ஓட்டு அரசியலுக்காக மட்டும் மக்களை பார்க்காதீங்க, எல்லாருக்கான விழிப்புணர்வாக இது இருக்கட்டும் தான் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு ஆட்சி வந்து செய்யல, ஒரு ஆட்சி செஞ்சிருக்கு, அதை மட்டும் தான் நான் இங்கே சொல்றேன். அவ்வளோ.
ஓகேண்ணா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை.